GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம நாளைக்கு பிரேக் அவுட் ஸ்டாக்குக்கு தேவையான ஃபண்டமெண்டல் அனாலிசிஸாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இன்றைக்கி ஒரு ஆறு ஸ்டாக்கை இந்த வீடியோவில் நம்ம அனாலிசிஸ் பண்ண போகிறோம். இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் இல்லை. உங்களோட ஓன் அனாலிசிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் எந்த ஸ்டாக்கையும் பை ஆர் செல் சஜஷன் கிடையாது. முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே பகிரப்படுது. நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும்போது அப்படியே லைக்கை தட்டி விட்ருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். First stock Data Pattern. So இந்த டேட்டா பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் கேபிட்டல் பதினாறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எழுநூற்றி தொண்ணூறு கோடி. Stock P E seventy eight point three percentage. இதை வந்து இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணோம்னா அறுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு உங்களுக்கு இண்டஸ்ட்ரி பிஇ. ஸோ இண்டஸ்ட்ரி பிஇயோட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஓகே, மாடரேட்டாக அதிகமாக இருக்குது, ஓவராக இல்லை. ஸோ அதனால் நம்ம நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்ஓசிஇ. இந்த ஆர்ஓசியை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் ஜீரோ பர்சன்டேஜும் ஆர்ஓஇ ஃபிஃப்டீன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜும் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ நல்லாயிருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது PEG ratio. So PEG ratio அப்படின்னு பார்க்கும்போது டூ பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் இருக்குது. ஓகே, இந்த டூ பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் அப்படின்றது உங்களுக்கு த்ரீக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓவர் வேலிடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சேம் டைம் பார்க்கும்போது நம்ம இந்த பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது, மாடரேட்டாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்விங் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் தாராளமாக பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது நம்ம வால்யூம் பார்க்கலாம். ஸோ வால்யூம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டெப்ட் இருக்கான்னு பார்க்கலாம். ஸோ டெப்ட் to டெப்ட் to E டெப்ட் to equity பொறுத்த வரைக்கும் ஜீரோ. ஸோ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டெப்ட் ஃப்ரீ கம்பெனியாக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூமோட ஸோ கரண்ட் வால்யூம் நம்ம கம்பேர் பண்ணலாம். ஸோ ஆறு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி எண்பத்தி ரெண்டு உங்களுக்கு ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூம். அதே சேம் டைம் அறுபத்தெட்டு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. இங்கே ஆறு லட்சம், இங்கே அறுபத்தெட்டு லட்சம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் ஃபண்டமெண்டல் உங்களுக்கு மாடரேட்டாக இருக்குது. நம்ம ஸ்விங் ட்ரேடிங் தான் நம்ம வந்து இப்போ பண்ண போகிறோம். ஸோ ஷார்ட் டேர்முக்காக நம்ம பண்ண போகிறது இல்லை. அதனால் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் நல்லாயிருக்கு. அதே சேம் டைம் இவங்களோட ரிசல்ட்ஸை வந்து போஸ்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்றத நம்ம ஒன்ஸ் பார்த்துருவோம். ஸோ ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு முக்கியமான ரோலாக இருக்கும். ஸோ இந்த ஸ்விங் ட்ரேடிங் பொறுத்த வரைக்கும் இந்த ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய இந்த பீரியடில் நம்ம ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறதா இருக்கும். ஜூன் இன்னும் இவங்க வந்து ரிசல்ட்டை வந்து போஸ்ட் பண்ணலை. ஸோ அதனால் நமக்கு ஒரு பெரிய இஷ்யூ இல்லை. பட் இதில் நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங்க்கு கன்சிடர் பண்ணுறீங்கன்னா ரிசல்ட் எப்போ வருது அப்படின்றத நீங்கள் கவனமாக இருக்கணும்.
Next stock Ventive Hospitality Limited. Market capital பதினேழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கோடி. Stock P E one forty three. So இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். ஸோ அதாவது ஒரு ஸ்டாக்கோட பிஇ வந்து ரொம்ப ஹையாக இருந்துச்சு அப்படின்னா அது ஓவர் வேலிட் அப்படின்னு நம்ம அர்த்தம் இல்லை. சம்டைம்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு இன்வெஸ்டர் வந்து இந்த ஸ்டாக் வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்ற எதிர்பார்ப்பில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ரீசனால் சம்டைம்ஸ் வந்து பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோட பிஇ இவ்வளவு அளவுக்கு அதிகமாக இருக்கும். இதை வந்து நம்ம பெக் ரேஷியோட பெக் ரேஷியோவை நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது இது என்ன ரீசன் அப்படின்றத நம்மளால் கால்குலேட் பண்ணிட முடியும். ஓகே, அதை நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, ஸ்டாக்கோட பிஇ ஒன் ஃபார்ட்டி த்ரீ, ஆனால் இண்டஸ்ட்ரி பார்க்கும்போது தேர்ட்டி ஃபோர். இப்போ நம்ம வந்து பெக் ரேஷியோ வந்து இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல. ஸோ இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு வந்து லிஸ்ட் ஆகி ஐபிஓ ஆமாம் இப்போது லிஸ்ட் ஆகி ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர்க்குள்ளே இருக்கும். ஓகே, இவங்களோட ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஆர்ஓசிஇ பதினொன்று புள்ளி ஏழு பர்சன்டேஜும் ஆர்ஓஇ நாலு புள்ளி ஏழு பர்சன்டேஜும் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு டெப்ட் பார்க்க டெப்ட் இருக்கான்னு பார்க்கலாம். டெப்ட் பார்க்கும்போது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் செவன் தான் இருக்குது. ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கோட நம்ம என்ன பண்ணிடலாம்னா பெக் ரேஷியோ கொடுக்கல. ஸோ அதனால ஸோ நம்ம உள்ளே போயிட்டு அதாவது ப்ராஃபிட் லாஸ் அக்கௌண்ட்டை நம்ம பார்க்கலாம். இவங்களோட ரெவன்யூ எந்த அளவுக்கு இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட நெட் ப்ராஃபிட் இதெல்லாம் நம்ம பார்த்துடலாம். இபிஎஸ் இதெல்லாம் என்ன ரேஞ்சில் வச்சிருக்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டோம்னாவே நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகே, இப்போ ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூம் பார்க்கும்போது எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு, கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது ஒரு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்று. ஸோ வால்யூமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ டெப்ட் பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்குது. ஸோ பிஇ கொஞ்சம் ஹையாக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது நம்ம எந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்போ குவார்டர்லி ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணிக்காங்களான்னு பார்ப்போம். பார்த்துட்டு நம்ம ப்ராஃபிட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டை நம்ம பார்த்துடலாம். இவங்க குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்து டிசம்பர் ஜூன் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. ஓகே, ப்ராஃபிட் லாஸ் அக்கௌண்ட்டை நம்ம இப்போ பார்த்துட்டோம்னா இந்த கம்பெனி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓகே, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு ரெவன்யூ பார்த்தீங்களே நானூற்றி எழுபத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆயிரத்தி அறநூற்றி அஞ்சு கோடி. ஸோ இந்த ரீசன்னால தான் உங்களுக்கு என்ன இருக்குது, ஸோ இவங்களோட பி இவ்வளோ ஹையாக இருக்குது. ஓகே, இவங்க உங்களுக்கு ரெவன்யூ ரெவன்யூ இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. அதே சேம் டைம் பார்க்கும்போது உங்களோட ப்ராஃபிட் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்க்கலாமா? ஸோ ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், நெட் ப்ராஃபிட் நூற்றி அறுபத்தாறு கோடி, நூற்றி அறுபத்தஞ்சு கோடி. ஸோ பெரிய லெவலில் ப்ராஃபிட் பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் இன்க்ரீஸ் ஆகலை. ஆனால் ரெவன்யூ வந்து உங்களுக்கு டபுள் ஆயிருக்கு. அதே சேம் டைம் பார்க்கும்போது இபிஎஸ் இபிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஒன் ஃபிஃப்டி நைன். ஸோ அது வந்து வேறு ஏதோ ஒரு கால்குலேஷனில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், ஐபிஓ ஆன அந்த டைம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது அஞ்சு ரூபா பதினஞ்சு பைசா. ஸோ இப்போ பார்க்கும்போது நாலு ரூபா தொண்ணூத்தெட்டு பைசா. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஐபிஓக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரீசனாலையும் இந்த ஸ்டாக்கோட ரெவென்யூ நல்லா இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்ற எதிர்பார்ப்பில் தான் நம்ம இன் அதாவது இன்வெஸ்டர் பொறுத்த வரைக்கும் இவங்க ஏற்றி வச்சு இந்த நம்பிக்கையில் வாங்கி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, எஃப்ஐடியோட ஆக்டிவிட்டீஸ் இருக்கான்னு அப்படின்றத நம்ம கொஞ்சம் இப்போ செக் பண்ணிடுவோம். எஃப்ஐ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய லெவலில் கிடையாது. ஸோ மூணு பர்சன்டேஜ் இருந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி இப்போது செப்டம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜுக்கு வந்துட்டாங்க. அதே சேம் டைம் பார்க்கும்போது டிஐஏ டிஐ பொறுத்த வரைக்கும் ஃபைவ் பாயிண்ட் டூ ஃபோர் இருக்காங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்லைட்லி தான் கம்மி பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் நல்லாயிருக்கு. ஸோ எண்பத்தி எட்டு பர்சன்டேஜ் எண்பத்தி ஒம்பது பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. அதே சேம் டைம் பப்ளிக்கிட்ட பாருங்களேன், பப்ளிக்கிட்ட ஒரு ஃபோர் பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கு வந்து ஃபண்டமெண்டல் நல்லாயிருக்கு, நம்ம தாராளமாக swing trading பண்ணலாம். Next stock Signature Global India Limited. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மா மார்க்கெட் கேபிட்டல் பதினஞ்சாயிரத்து பதினஞ்சாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி. ஸ்டாக் பிஇ நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. இந்த ஸ்டாக்கும் இந்த ஸ்டாக்கோட பியும் கொஞ்சம் ஹையாக வச்சுருக்காங்க. இது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த அந்த ரீசன் தான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது இண்டஸ்ட்ரி பிஇ பார்க்கும்போது தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபோர் இருக்குது. ஆர்ஓசியை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் டூவும் ஆர்ஓஇ ஃபோர்டீன் பாயிண்ட் செவனும் இருக்குது. ஸோ இவங்க வந்து இருக்கிற செக்டார் பார்க்கும்போது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இருக்கிறவங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கும்போது டெப்ட்டு டெப்ட்டு பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்குக்கு அதிகமாக தான் இருக்குது. ஓகே ஓகே முடிஞ்ச அளவுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து மாட்ரேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ டெப்ட்டு இந்த கம்பெனிக்கு இருக்குது. அதே சேம் டைம் ஆர்ஓசிஇ நல்லா இருக்குது, ஆனால் ஆர்ஓஇ கம்மியாக இருக்குது. So P E G ratio four point seven six இருக்குது. அதே சமயத்தில் பார்க்கும்போது ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூம் மூணு லட்சத்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபதும் இப்போ கரண்ட் வால்யூம் ஏழு லட்சத்து அதாவது ஏழு லட்சத்து பதினெட்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சும் இருக்குது. ஸோ உங்களுக்கு டபுளாக இருக்குது வால்யூம். அதே சேம் டைம் பார்க்கும்போது இந்த இந்த பேராமீட்டர்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்க கொஞ்சம் மாடரேட்டாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம ஒரு ஸ்விங்னா ஒரு அஞ்சு பர்சன்டேஜோட வர்றதா ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்கும். பெரிய லெவலில் நம்ம இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஹோல்டு பண்ண வேண்டாம். ஓகே, நெக்ஸ்ட் இவங்களோட ரிசல்ட்ஸ் வந்துருச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, குவார்டர்லி ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் வந் வந்திருக்கு. ஓகே, செப்டம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி முப்பத்தி எட்டு கோடி தான் பண்ணியிருக்காங்க. இதே இது ஜூனில் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி அறுபத்தாறு கோடி உங்களுக்கு ரெவன்யூ வந்திருக்கு. ஸோ இதை இப்போ குவார்டர்லி ரிசல்ட்ஸை நம்ம ஃபஸ்ட்டு எப்படி நம்ம வந்து ஆன்சர்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் தான் கம்பேர் பண்ணணும். இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது எழுநூற்றி நாற்பத்தொம்போது கோடி. ஸோ அதே சேம் டைம் இப்போ செப்டம்பரில் பார்க்கும்போது முந்நூற்றி முப்பத்தெட்டு கோடி தான். ஸோ பாதிக்கு பாதி குறைஞ்சிச்சு. ஸோ ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் என் அதாவது ஃபண்டமெண்டல் வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது உங்களோட ரிசல்ட்ஸும் ரொம்ப பேடாக இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஸோ இந்த ஸ்டாக்கு நீங்கள் வந்து அதாவது எந்த மாதிரி ஸ்டாக்கில் நம்ம வந்து swing trading பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கான ஒரு அனாலிசிஸாக நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. ஸோ இது அந்த ரீசன்னால தான் எது நல்ல ஸ்டாக்கு, எது ஃபண்டமெண்டல் வீக்காக இருக்க ஸ்டாக் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ரீசனுக்காக தான் நம்ம இந்த இந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்ன்ற வீடியோவே நம்ம அப்லோட் பண்ண ஆரம்பித்தோம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் மட்டும் பார்க்கலாம். இந்த இன்வெஸ்டர்ஸ். ஸோ உங்களுக்கு எஃப்ஐடிஐ எந்த அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, எஃப்ஐ பொறுத்த வரைக்கும் பத்து பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. அதே சேம் டைம் பார்க்கும்போது டிஐ பொறுத்த வரைக்கும் ஃபைவ் வச்சுருக்காங்க. ஸோ ப்ரொமோட்டர் ஹோல்டிங் அறுபத்தொம்போது புள்ளி அறுபத்தி மூணு இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கும்போது பப் பப்ளிக்கிட்ட ஃபோர்டீன் இருக்குது. என்ன தான் இருந்தாலுமே கூட எனக்கு இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் வீக்காக இருக்குது. இந்த போய் நம்ம வந்து ஸ்விங் ட்ரேடிங்க்கு இப்போதைக்கு கன்சிடர் பண்ண வேண்டாம் அப்படின்றது என்னுடைய வியூ மட்டுமே. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட். இந்த பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட் லிமிடெடை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் கேபிட்டல் பதினஞ்சாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு கோடி. ஸ்டாக் பிஇ ஐம்பத்தெட்டு புள்ளி ஆறு. இந்த ஐம்பத்தெட்டு புள்ளி ஆறு வந்து உங்களுக்கு இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது twenty nine point two. So industry பிஇயோட stock BE ஹையாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா பெக் ரேஷியோட கம்பேர் பண்ணி பார்ப்போம். ஸோ பெக் அதாவது சம்டைம்ஸ் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் ஸ்டாக் அனாலிசிஸ் பண்ணும்போது சொல்லியிருந்திருப்போம். ஸோ பெக் ரேஷியோட கம்பேர் பண்ணும்போது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் நைன் தான் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது ஃப்யூச்சரில் வந்து இந்த ஸ்டாக் வந்து நல்ல க்ரோத்தை கொடுக்கும் அப்படின்றதுனால நிறைய இன்வெஸ்டர் வந்து இவங்க இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால இதோட பி ரேஷியோ கொஞ்சம் ஹையாக சம்டைம்ஸ் காமிக்கும். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது டெப்ட். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆர்ஓசிஇ ஆர்ஓஇயை பார்க்கலாம். ஓகே, ஆர்ஓசிஇ பாருங்கள் nineteen point four, R O E fourteen point nine, சூப்பராக இருக்குது. ஸோ ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ. ஸோ டெப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஜீரோ பாயிண்ட் ஒன் ஃபோர். என்னை பொறுத்த வரைக்கும் டெப்ட்டு வந்து ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனினே நம்ம இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த பேராமீட்டர் பிஇ வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது அதுக்கு ஈக்குவலாக நம்ம பிஇஜி ரேஷியோ பார்த்துருக்கோம். பிஇஜி ரேஷியோ அப்படின்னா price to earning growth ratio. So ஒவ்வொரு வருஷமும் அதாவது ஃப்யூச்சரில் நெக்ஸ்ட் இயர் வந்து இவங்களோட க்ரோத் எப்படி இருக்கும் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணுறதா இந்த பிஇஜி ரேஷியோ. ஸோ பிஇனா என்னென்னா உங்களுக்கு price to earning ratio. So okay, அப்படி ரொம்ப டீப்பாக நம்மளால் போக முடியாது. ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த பிஇ ரே பிஇ ரேஷியோ ஹையாக இருந்துச்சுன்னா அதோட பி அதோட அதாவது ஒரு ஸ்டாக்கோட பிஇ வந்து ஹையாக இருந்துச்சுன்னா பிஇஜி ரேஷியோ அதாவது பெக் ரேஷியோ நம்ம பார்த்தோம்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம டெஃப்ட் இல்லை. அதே சேம் டைம் ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ நல்லாயிருக்கு.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க வேண்டியது பெக் ரேஷியோவும் பார்த்துட்டோம். ஓகே, வால்யூம் மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ வால்யூம் பொறுத்த வரைக்கும் ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூம் இருபத்தி மூணு லட்சத்து அறுபதாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டும், கரண்ட் வால்யூம் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே இருபத்தேழு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு. ஸோ இருபத்தி மூணு லட்சமாக இருந்தது ஒரு கோடியே இருபத்தி ஏழு லட்சமாக இருக்குது. கிட்டத்தட்ட அஞ்சு மடங்கு வந்து உங்களுக்கு வால்யூம் வந்து ஹையாக இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கு ஃபண்டம் ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காகவும் அதே சேம் டைம் பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து நல்லாயிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற stock M C X, multi commodity exchange of India limited. Market capital நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோரு கோடி. Stock P E seventy seventy point four percentage வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்கும்போது இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது industry P E sixty two point four, so slightly ஹையாக இருக்குது. So no problem. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆர்ஓசி பாருங்களேன், அசுர வளர்ச்சி இருக்குது, நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒம்பது சதவீதம். ஆர்ஓஇ முப்பத்தி நாலு புள்ளி மூணு சதவீதம், வேறு லெவலில் வச்சுருக்காங்க. ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கம்பெனி அப்படின்றத நம்ம இதில் இருந்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் டெப்ட்டு டெப்ட் ஃப்ரீ கம்பெனி. அது மட்டும் இல்லாமல் இதோட பெக் ரேஷியோ பாருங்களேன், ஒன்று புள்ளி மூணு ஆறு பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கோட வேல்யூஷன் இப்போவும் கம்மியாக தாங்க இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது பத்தாயிரத்தை நெருங்கினாலுமே கூட இதோட வேல்யூவேஷன் இப்போவும் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் நல்லா இருக்குது இந்த ஸ்டாக், இன்னும் க்ரோத் இருக்குது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும். ஸோ ஃபண்டமெண்டல் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சேம் டைம் குவார்டர்லி ரிசல்ட்ஸை நம்ம இப்போ பார்த்துருவோம். ஓகே, குவார்டர்லி ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் ஓகே முந்நூற்றி எழுபத்தி நாலு கோடி. ஸோ இயர் ஆன் இயர் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட உங்களுக்கு கம்பேர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தாறு கோடி உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. இப்போ முந்நூற்றி எழுபத்தி நாலு கோடி. ஸோ ஒரு நல்ல வேறு லெவலில் எப்படி சொல்கிறது, கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவன்யூ. அதே சேம் டைம் இவங்களோட ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா? ஓகே, நெட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி மூணு கோடி. ப்ரீவியஸ் குவார்ட்டர்லையோட கம்பேர் பண்ணும் குவார்டர் ஆன் குவார்டர் கம்பேர் பண்ணும்போது ஒன் தேர்ட்டி ஃபைவ் உங்களுக்கு அபரிதமான வளர்ச்சியை கொடுத்துருக்கு. நம்ம இயர் ஆன் இயர் பார்க்கும்போது நூற்றி பதினோரு கோடிங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த குவார்டர்லி ரிசல்ட் சூப்பராக வச்சுருக்காங்க எம்சிஎஸை பொறுத்த வரைக்கும். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஸோ இவங்களோ இவங்களோட வால்யூம் வந்து நம்ம பார்க்காம விட்டுட்டோம். வால்யூமை மட்டும் இப்போ நம்ம பார்த்துடலாமா? ஒன் மந்த் ஆவரேஜ் வா வால்யூம் பார்க்கும்போது ஆறு லட்சத்து பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணும், கரண்ட் வால்யூம் அதே ஆறு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரம், ரொம்ப கம்மியாகவே இருக்குது. ஸோ பெரிய லெவலில் இன்க்ரீஸ் ஆகலை வால்யூம். ஓகே, இது ஏன் அப்படின்னா பார்க்கும்போது பிரேக் அவுட் நியரில் இருக்குது. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் நல்லா இருக்குது.
ஓகே, நெக்ஸ்ட்டு லாஸ்ட் ஸ்டாக்கை பார்த்துருவோம். ஓகே, விந்தியா டெல்லிங்க் லிமிடெட். இந்த ஸ்டாக்கோட மார்க்கெட் கேபிட்டல் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது கோடி. ஸ்டாக்கோட பிஇ செவன். ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது பதினாறு புள்ளி ஒன்பது. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டாக்கோட பிஇ ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே same time R O C E seven point six four தான் இருக்குது. So next R O E five percentage தான் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இவங்களோட ரெவன்யூ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் ஸ்டாக்கோட பிஇ வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. ஓகே, டெப்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கும்போது பெக் ரேஷியோ பார்ப்போம். பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் ஃபோர் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் இருக்குது. ஓகே, இந்த ஸ்டாக் ஸ்டாக்கோட பிஇ கம்மியாக இருக்குது. அதே சேம் டைம் பெக் ரேஷியோ அதிகமாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோட புக் வேல்யூ அபரிதமாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், மூவாயிரத்தி சில்லற இருக்குங்க புக் வேல்யூ. இப்போ மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஓகே, வால்யூம் வந்து உங்களுக்கு இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூம் நாற்பத்தோராயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு. ஸோ கரண்ட் வால்யூம் ஆறு லட்சத்து எண்பத்தொம்போதாயிரம். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் நல்லா இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.